வணக்கம், தீவு மீனவன் மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் பகுதி பாம்பன் துறைமுகத்தில் இறங்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான மீன்களை வாங்கி கருவாடு தயார் பண்ணக்கூடிய ஒரு ஹோல்சேல் வியாபாரியை உங்களுக்கு நான் அடையாளம் காட்ட போகிறேன்.
மக்களே, நீங்கள் நம்பிக்கையோடு அதிக காசு கொடுத்து வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு கருவாடு ஒரு தரமான மீனில் செய்கிறாங்களா அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணுறோம். அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பச்சை கலர் டிஷர்ட் போட்டுருக்காரு ஒரு வந்து எஸ்ஆர்ஜே ராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாம்பில் இவர் வந்து ஒரு பெரிய கருவாட்டு வியாபாரி. இவர் வந்து கருவாட்டுக்கு ஃப்ரெஷ்ஷான மீனையே அவர் வாங்குறாரு. வாங்கி அவர் எப்படி கொண்டுக்கிட்டு போய் இதை கருவாடாக தயார் பண்ணி எப்படி அவர் விற்பனைக்கு கொண்டுக்கிட்டு வர்றாரு அப்படின்னு தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். ராமேஸ்வரம் பகுதி பாம்பனில் வந்து One day fishing தான். காலையில் போயிட்டு அடுத்த நாள் காலையில் வந்துடும். அப்படி வரக்கூடிய அழகான சூப்பரான மீன்களை வாங்கி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கருவாடு காயப்படுறதுக்கு அப்படியே வண்டியில் ஏற்றிட்டு வந்து தாய்மார்கள்ட்ட கையில் கொடுக்காங்க. அதாவது ஆம்பளைகளுக்கு ஒரு கை பக்குவம் இருக்கும், தாய்மார்களுக்கு இந்த மீனவ தாய்மார்களுக்கு ஒரு தனி பக்குவம் இருக்கும். அவங்க அதை அழகாக வந்து அப்படியே கீறி உப்பு வச்சு அந்த உடனே நம்ம கடல் தண்ணியிலே அலசுறாங்க பாருங்க. மற்ற தண்ணியில் அலசுறத விட கடல் தண்ணியிலே அலசிட்டோம்னா அந்த கருவாட்டுக்கு தேவையான உப்பு வந்து கடல் தண்ணியே இருக்கிறதுனால அந்த கடல் தண்ணியிலேயே அலசி அங்கனிக்கிலே கடற்கரை ஓரத்திலே காய போடுற பாருங்க.
இப்போ நம்ம பார்க்குற மீன் பார்த்தீங்கன்னா கத்தாழை, வெலை மீன்,
இதான் இயற்கை காற்றுல அப்படியே வந்து காயிருது.
திருக்க,
இப்படி வாங்கி நீங்கள் சாப்பிட்ற கருவாடு வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கு.
நெத்திலி,
இப்படி சூப்பராக இயற்கையிலேயே காய போடுற அருமையான கருவாடு என்னென்ன விலை அப்படிங்கிறத இவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
நகரை. இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து விலையை அவங்களே சொல்லுவாங்க, நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. விலையை சொல்லுங்க அவங்க அப்படியே.
நகர 250 ரூபான்னு கொடுக்குறோம் ஐயா.
ஆ
கத்தாழை கலசு பண்ணான்னு சொல்லுவோம், அது வந்து 170 ரூபான்னு கொடுக்குறோம் ஐயா. அடுத்து வெலை மீன் பாருங்க, வெலை மீன் இதை வந்து 150 ரூபான்னு கொடுக்குறோம்.
விலை மீன் சூப்பர்.
பழையப்பா இது வந்து 170 ரூபான்னு கொடுக்குறோம். நெத்திலியை பாருங்க, இது ஒரு சின்ன, இது ஒரு நடுத்தர நெத்திலி, சிறுசும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் நடுத்தரமான நெத்திலி. இது வந்துக்கிட்டு நாங்கள் வந்துக்கிட்டு மொத்தமாக வாங்குறவங்களுக்கு 350 ரூபான்னு கொடுக்குறோம் ஐயா. இதை மூலி கருவாடு இது வந்து 170 ரூபான்னு கொடுப்போமே.
350.
ஒரு எக்ஸ்போர்ட் நகரையா, பெரிய நகரையா. இதை வந்து நாங்கள் மொத்தமாக வாங்குறவங்களுக்கு 250 ரூபான்னு கொடுப்போம் ஐயா. 220 ரூபா, 200 ரூபான்னு கொடுப்போம் ஐயா. கத்தாழை கலசும் கலந்துருக்குங்கய்யா. இது 170 ரூபா, 170 ரூபா, 150 ரூபான்னு கொடுத்துருவோங்க ஐயா. ஆமாம், ஆள் நெத்திலி பெரிய இதில் தான் இப்போ தான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
இந்த நெத்திலி எவ்வளோ சொல்லிடுங்க.
நாங்கள் வந்துட்டு இதை 400 ரூபான்னு கொடுப்போம் ஐயா.
இதான் பாம்பன் பாலம். பாம்பன் பாலத்துக்கு கீழே அப்படியே நேரம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இவங்களுடைய கடையை நீங்கள் பார்த்துக்கலாம். கடை இந்த இருக்கு பாருங்க.
நான் இவரை கடற்கரையிலிருந்தே வாட்ச் பண்ணதுலேயே நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கி அவர் சூப்பராக காய போட்டு அழகாக கருவாடாக்கி தயார் பண்ணி வச்சிருக்காரு.
நீங்கள் பிடிச்ச எல்லா கருவாடையுமே அவர் வந்து வகை வகையாக வச்சுருக்காப்புல. நீங்கள் உங்களுக்கு என்ன கருவாடு வேணுமோ பிடிச்ச கருவாடு
உங்களுக்கு இவருடைய கருவாடு என்ன கருவாடு வேணுமோ நீங்கள் டிஸ்பிளேல நான் அவருடைய நம்பரை தர்றேன். நீங்கள் பிரியப்பட்டுச்சிங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க.
நல்ல சீலா இல்லைன்னு சொன்னேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி அமுக்குனீங்கன்னா அந்த விரல் வந்து இப்படி பதியணும். அப்படி பதிஞ்சால் மட்டும்தான் அது நல்ல சீலா. இந்த தரத்தை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தனியாகவே தெரியுமா இருக்கும். அதுதான் ஓகே, பரவாயில்ல, நல்ல சீலா தான் வச்சுருக்காப்புல. ஓகே, சரி.